மில்டன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மழை பிடிக்காத மனிதன் படத்திற்கு அச்சு ராஜமணி விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காங்க இந்த படத்துல விஜய் ஆண்டனி சத்யராஜ் சரத்குமார் தனஞ்சயா மற்றும் மேகா ஆகாஷ் நடித்திருக்காங்க மழை பிடிக்காத மனிதன் படத்தினுடைய டீசர் லாஞ்ச் சமீபத்துல நடந்திருக்கு சோ நம்ம பண்ற எல்லா படமும் ஆபியஸ்லி ரொம்ப ஸ்பெஷலா தான் இருக்கும் நமக்கு பட் மழை பிடிக்காத மனிதனை பத்தி சொல்லணும்னா எனக்கு ஷூட்டிங் டேஸ் தான் ரொம்ப ஞாபகம் வரும் ஏன்னா நிறைய க நிறைய லொக்கேஷன்ஸ் போனோம் நிறைய கஷ்டமான சீன்ஸ் இருந்தது பட் அது கூட அந்த செட்டில் ஒரு எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு ஹாப்பினஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு செட் லைக் ஜென்ரலாக நான் செவன் ஓ கிளாக் எழுந்துக்கணும் அது செட்டுக்கு நான் ரொம்ப லைக் ஆப்வியஸ்லி ஐ நாட் எ மார்னிங் பர்சன் பட் இந்த செட்டுக்கு போகும்போது ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி அண்ட் அதுக்கு நிறைய பேரை தேங்க் பண்ண வேண்டியது வேண்டியிருக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஏடிஸ் ரியலி அவங்க எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க தே ஹெல்ப்டியூ இன் எவ்ரி சுச்சுவேஷன் ஸோ தேங்க் யூ உங்கள் எல்லாருக்கும் அண்ட் அதுக்கப்புறம் ஐ காட் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஒர்க் வித் அமேசிங் ஆக்டர்ஸ் அண்ட் என் ப்ரொடியூசர்ஸ் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் த டெக்னீஷியன்ஸ் எவரிபடி ஒர்க் அந்த ஃபிலிம் அண்ட் மெயின்லி விஜய் ஆண்டனி சார் விஜய் மில்டன் சார் லைக் ஒர்க் வைஸ் நான் நிறைய கற்றுக்கிட்டேன் உங்ககிட்ட இருந்து பட் யூ ஆல் ஆர் சச் கிரேட் ஹியூமன் பீங்ஸ் அண்ட் பீப்புள் லைக் நீங்கள் எல்லாரையும் யூ ட்ரீட் எவ்ரிபடி ஈக்குவலி அண்ட் யூனோ அந்த பாசிட்டிவிட்டி அண்ட் அந்த குட் வைப் செட்டில் இட் வாஸ் ஆல்வேஸ் பிகாஸ் ஆஃப் போத் ஆஃப் யூ தேங்க் யூ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஐ ஹோப் ஐ கெட் டு ஒர்க் வித் யூ அகேன் தேங்க் யூ ஆல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு கூட நடிச்சப்ப நினைக்கிறேன் பல ப்ரெஸ் மீட்டு பல மேடைகள் பார்த்துருக்குறேன் இந்த மேடை வந்து ஃபுல்லாகவே கவிதை மாதிரியே இருந்துச்சு சார் ஆக்சுவலாக சத்தியமாக தனஞ்சயன் சார் நீங்கள் பேசுனது மில்டன் சார் பேசுனது சசிலா சார் பேசுனது எல்லோரும் ஒண்டர்ஃபுல் அதாவது இங்கேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு சார் எல்லாம் ப்ளான் பண்ணி எழுதி வச்சலாம் அது வராது ஒரு கவிதை மாதிரியே இருந்துச்சு வழக்கமாக நம்ம பேசுவோம் இல்லையா ஸ்டேஜில் போது வழக்கமாக அவர் சூப்பர் அவர் சூப்பர் அவர் சூப்பர் சொல்லும்போது எல்லா மேடையிலும் அப்படி தான் நடக்கும்ன்றதை தாண்டி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருந்துச்சு மூணு வருஷம் விஜய் மில்டன் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு வளைச்ச வளைச்சிருக்கீங்க பல விஷயங்களை தாண்டி கொரோனா விஷயங்கள்லாம் தாண்டி கூட எவ்வளோ ஒரு டேரக்டரோட பெயர் எனக்கு தெரியும் ஸோ பல விஷயங்களை தாண்டி இந்த படம் வந்து மா மாபெரும் வெற்றி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் உண்மையிலேயே கண்டிப்பாக எனக்கே புதுசாக இருந்துச்சு இந்த ட்ரெய்லர் நான் பார்க்கல ட்ரெய்லரு நீங்கள் பண்ண விஷுவல் நீங்கள் முதல்ல காமிச்சது இதுக்கும் அவ்வளோ பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த மாதிரி படத்துலேயும் உங்களோட இன்புட்டு உங்கள் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் அமைஞ்சி கண்டிப்பாக இந்த ஒரு படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்றேன் சேம் வித் ப்ரொடியூசர்ஸ் ஆல்சோ இப்போ கஷ்டப்பட்டு ரொம்ப பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் எவ்வளோ வட்டி லூஸ் பண்ணியிருப்பீங்க எவ்வளோ விஷயம் இந்த கடந்து வந்திருப்பீங்க இப்போ பிஸ்னஸும் ரொம்ப டைட்டாக இருக்குது இந்த சூழ்நிலையில் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயம் ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை தொடர்ந்து நீங்களும் நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அச்சு ராஜாமணி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் டூயிங் திஸ் மியூசிக் பை ரீரகார்டிங் பண்ணதுக்காக ரொம்ப அருமையாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கீங்க சார் சார் சொன்னார் இன்னும் ஒர்க் போய்ட்டுருக்கு ஸோ இந்த படத்தோட விஷயம் உங்கள் சாங் கேட்டேன் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக பாட்டு பாடிருந்தீங்க உங்களுக்கு பெரிய பிரேக்காக இந்த படம் கண்டிப்பாக அமையணும் மேகா ஆகாஷ் அவங்களோட ரொம்ப நீங்கள் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்குது மேகா ஆக்சுவலாக ஆக்டிங் முடித்த பிறகு இஃப் பாசிபிள் டைம் இருக்கும்போது ஃப்யூச்சரில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் டப்பிங் கூட ட்ரை பண்ணலாம் அவ்வளோ அழகாக இருக்கும் உங்கள் வாய்ஸ் ஆக்சுவலி இந்த எந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டையும் இல்லாத ஒரு இவங்க சவிதான்னு ஒரு ஆர்டிஸ்ட் நான் அந்த டைமில் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஈக்குவல் டு அந்த பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பேசுகிற டிக்ஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்குது நிறைய படங்கள் பண்ணணும் உங்களோட வடக்கு போட்டு ராமசாமி பார்த்தேன் இதுலேயும் பார்த்தேன் ரொம்ப செப்டில் ஆக்டிங் டேரக்டர் சார் சொன்ன மாதிரி ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ தேங்க்யூ ஸோ மச் சத்யராஜ் சார் ஐ எம் ஸோ பிளஸ் டு ஒர்க் வித் யூ சார் தேங்க் யூ சார் ரொம்ப ஒரு இரும்புரியாத கனெக்ட் உங்களுக்கு எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கு யூ ஸோ மச் ஃபார் ஒர்க்கிங் வித் மியூ சார் அடுத்த படமும் ஒர்க் பண்ண போகிறோம் சேர்ந்து ரொம்ப நன்றி சார் ரொம்ப அருமையாக வந்திருக்க ஸ்டைலிஷாக ஒர்க் பண்ணி வரீங்க யூ ஸோ மச் அப்புறம் இவர் பிரவீன் கேல்சரோட அசிஸ்டன்ட் பர்சன்னா ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும் இது வரைக்கும் நான் பார்க்கல இப்போ தான் பார்த்தேன் ரொம்ப டைட்டாக பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா சவுண்ட் டிசைன் நல்லா பண்ணியிருக்கீங்க உண்மையிலே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு இந்த ட்ரைலர் டீசர் வாட் எவர் நீங்கள் பண்ணது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு நீங்கள் ஒரு பெரிய எடிட்டர் எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு எனக்கு தெரியும் ஸோ ஃப்யூச்சரில் பெரிய எடிட்டராக கண்டிப்பாக நீங்கள் வரணும் தேங்க்யூ தேங்க்யூ சார் அப்புறம் பிரகத் பிரகித் பிரனிதி பிரனீதி இல்லை பிரனிதா ஃபோர் டுவெண்ட்டி தானா ஐ மீன் மார்க் உண்மையே கரெக்டாக தோராயமா ஸோ வண்டர்ஃபுல் ஸோ இஸ் யூ சிங்கர் டூ உள்ள நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பாடும் நல்லா பண்ணணும் ஆல் தி பெஸ்ட் சார் ரொம்ப சார் தேங்க் யூ சார் பாசிட்டிவிட்டிக்கு பெரிய ஒரு பெரிய உதாரணம் சார் நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக பட் அதை சொல்லி இது பண்ண விரும்பலை நான் பட் ஆனால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ விஷயத்தை தாங்கிக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் மூவ் பண்ணுறீங்க ஸ்டில் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கீங்க எப்படி பேசுகிறீங்க அப்படின்றதெல்லாம் உண்மையிலேயே பெரிய ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி நீங்கள் இருக்கிறீங்க சார் பெரிய பாசிட்டிவ் ஆன மணி தானே நீங்களும் ஒரு படம் பண்ணணும் சார் அது என் படமாகவே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் வில் ட்ரை சார் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் அமையும் போது கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறது சார் இது குறித்து நான் கூடிய சீக்கிரம் உங்களை மீட் பண்ணி பேசுகிறேன் சார் என்ன நடக்குதுன்னு பேசுவோம் நம்ம தேங்க்யூ ஸோ மச் டென் லவ் மியூசிக் ரொம்ப நல்ல ஆல்பம் அக்ய அக்யர் பண்ணியிருக்கீங்க நிறைய யங் டேலண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க இந்த ஆல்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மியூசிக் டேக்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதை தான் அச்சு அவர் ஒரு மூணு சாங் பண்ணியிருக்காரு ஆர் ஆர் பண்ணியிருக்காரு அது இல்லாமல் வாகுமகன் சௌரவ் அந்த மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாேருக்கும் பெரிய பிளாட்ஃபார்மாக நீங்கள் அமைஞ்சிருக்கிறீங்க முடிஞ்சால் அவங்களையும் நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் நானும் இந்த படத்தை வந்து எதிர்நோக்கி நோக்கி இது இந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ